SriSankaraTV நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு நவம்பர் மாதம் பதினோராம் தேதி செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு வந்து ரெண்டு விசேஷங்க. ஒண்ணு, லெவன் லெவன் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆஹ் பார்க்கும்போதே இந்த டேட் பார்க்கும்போதே ஒரு அமைப்புல வந்து நம்ம மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்காரு, குரு சேர்ந்திருக்கிறார். ஸோ குரு சந்திர யோகத்துடன் இருக்கக்கூடிய ஒரு அமோகமான ஆஹ் நாள் அப்படின்னு சொல்லலாம். இதுல செவ்வாய் தன்னுடைய சொந்த வீடு, சந்திரன் தன்னுடைய சொந்த வீடு, சுக்கிரன் தன்னுடைய சொந்த வீடு, இப்படி மூன்று கிரகங்களும் தன்னுடைய சொந்த வீட்டுல இருக்கக்கூடிய இந்த நாள்ல நீங்க உங்களுடைய இஷ்ட தெய்வத்திட்ட பிரார்த்தனை பண்ணீங்கன்னா கண்டிப்பா உங்க பிரார்த்தனைகள் நிறைவேறும். இந்த ஒரு நல்ல நாள்ல பனிரெண்டு ராசிக்கும் நாள் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்கள், உங்களுக்கு இன்னைக்கு சந்திர பகவான் நாலாம் இடத்துல குருவோட சேர்ந்து குரு சந்திர யோகமாக அமைந்திருக்கிறார். உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது இல்லாம இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்கள் செய்யலாம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் முயற்சிகள் செய்ய உங்கள் முயற்சிகள் நிச்சயமாக நிறைவேறும். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று பொருளாதாரத்தில் நல்ல உயர்வு இருக்கும். வியாபாரம் சிறப்படையும். இன்று நீங்கள் முருகன் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். ரிஷபராசி அன்பர்கள், இன்று மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு சந்திர யோகம் ரிஷபராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில் வரவேண்டிய பண பாக்கிகளை வசூல் செய்யலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய பண நெருக்கடிக்கு இந்த நாள் சிறந்ததாக அமைகிறது. கடன் வாங்குவது, கடன் கொடுப்பது, இதில் இருந்த குழப்பங்களும் உங்களுக்கு தீரும். இன்று ரிஷபராசி நேயர்கள் சென்று வணங்க வேண்டிய தெய்வம் நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகள் தீரும். வியாபாரிகள் வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிக்கல்களும் உங்களுக்கு மாறும். மிதுன ராசி நேயர்கள், இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் குடும்ப கஷ்டங்கள் தீருவதற்கு ஏற்ற நாள். உங்களினுடைய பெற்றோர்கள் மற்றும் முதியவர்கள், கூட பிறந்த அண்ணன் தம்பி இவர்களிடத்தில் இருந்து வந்த மன வேற்றுமைகள் மாறலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நாளாக அமைகிறது. இன்றைய நாளில் உங்களினுடைய சொந்த பந்தங்களுடன் நீங்கள் மீண்டும் சேருவதற்கும் மற்றும் நண்பர்கள் விட்டு பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சேருவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று மனதளவில் இருக்கக்கூடிய குறைகள் தீரும். பல ஆண்டுகளாக இருந்து வந்த சொத்து தகராறுகள் மற்றும் வழக்கு விசாரணையும் உங்களுக்கு சாதகமாகவே மாறும். கடகராசி அன்பர்கள், கடகராசி அன்பர்களுக்கு இன்று குரு சந்திர நாளான ஒரு சந்தோஷமான நாளாக அமைகிறது. இந்த குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது கஜகேஸ்வரி யோகத்தை கொடுக்கும் கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய மனநிலை சற்று மாறுபட்டே இருக்கும். நாலாம் இடத்தில் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீட்டிலையும் ராசியில் சந்திரன் தன்னுடைய சொந்த வீட்டிலையும் இருப்பது கடகராசி அன்பர்களுக்கு உடன் பிறந்தவர்களுடன் இருக்கக்கூடிய மனவேற்றுமைகள் மாறும்.
உங்களுக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூமி வாங்குவது விற்பது, இதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் தீரும். கடகராசி நேயர்களுக்கு எண்ணங்கள் நிறைவேறும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று சூரிய பகவான் ராசிநாதன் நீச்சம் பெற்றிருப்பதும் புதன் சுக்கிரனுடன் இருப்பதும் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து போகலாம். அஷ்டம சனி மற்றும் சந்திரனும் குருவும் விரயத்தில் இருப்பதனால் சிம்மராசி நேயர்கள் இன்று முருகப்பெருமான் ஆலய வழிபாடை மேற்கொள்ளலாம். கன்னிராசி நேயர்கள், கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மன ஆறுதலும் நிம்மதியும் கிடைக்கும். கடன் பிரச்சனைகள் தீர நண்பர்களின் உதவி உண்டு. லாபத்தில் இருக்கக்கூடிய குருவும் சந்திரனும் இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கும் மற்றும் கூட்டு தொழில் முயற்சியில் இருப்பவர்களுக்கும் நல்ல ஒரு வெற்றி தரக்கூடிய நாளாக இருக்கும். நீண்ட நாளாக இருந்து வந்த மனவேதனைகள் தீரும். பல நாட்களாக இந்த கன்னிராசி நேயர்களுக்கு நண்பர்கள் மூலமாக இருந்து வந்த தொல்லைகளும் மாறும். இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடு சிறந்தது. துலாம் ராசி நேயர்கள், துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மனக்குறைகள் தீரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சில மாற்றங்களை பார்க்கலாம். வேலை தேடுவது, வேலைக்கான முயற்சியை எடுப்பதும் இன்றைய நாளில் உங்களுக்கு வெற்றியை தரும். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனினால் இன்று துலாம் ராசி அன்பர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை பார்க்கலாம். விருச்சிக ராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் மற்றும் குரு பகவான் என் ராசிநாதன் செவ்வாய் தன்னுடைய சொந்த வீடு. இன்று செவ்வாய்க்கிழமை நீங்கள் மகாலட்சுமியை பிரார்த்தனை செய்யலாம். துர்க்கையை வணங்குவதும் மற்றும் அம்பாள் ஆலய தரிசனங்களும் இன்று விருச்சிக ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த சில பிரச்சனைகளும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப குழப்பங்களும் மாறும். தனுசு ராசி நேயர்கள், தனுசு ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருப்பவர்களிடத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் நல்ல ஒரு மனநிலை, நல்ல ஒரு ஆரோக்கியமான நாளாகவும் இருக்கும். குருவும் சந்திரனும் எட்டாம் இடத்தில் ச-, சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. தனுசு ராசி அன்பர்களுக்கு தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது. இன்று செவ்வாய்க்கிழமை முருகன் ஆலய வழிபாடும் மற்றும் நரசிம்மரையும் வணங்கலாம்.
மகர ராசி நேயர்கள் மகர ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன திருப்தியான நாளாக இருக்கும். இன்று குருவும் சந்திரனும் ஏழாம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்களில் தோஷங்கள் நிவர்த்தியாகும். மகர ராசி நேயர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. பல நாளாக நீங்கள் எண்ணிக்கொண்டிருந்த ஒரு சில விஷயங்கள் இன்று உங்களுக்கு கைக்கு வரும். இன்று காதலர்களுக்கும் சிறப்பான நாளாக அமைகிறது. செவ்வாய்க்கிழமையான இன்றைய நாளில் பெண்கள் குறிப்பாக இன்றைய இந்த குருச்சந்திர யோக நாளில் உங்களினுடைய தந்தையின் வீட்டு குலதெய்வத்தை வழிபாடு செய்யலாம். இன்று குலதெய்வ வழிபாடு சிறந்தது மகர ராசி அன்பர்களுக்கு. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய பொருளாதாரம் நல்ல உயர்வு பெறும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு மற்றும் சந்திரனின் சஞ்சாரம் மறைமுக எதிரிகளால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். இன்று சத்ரு சம்ஹார மூர்த்தியான முருகப்பெருமானை தரிசனம் செய்யலாம். வீரபத்ரருக்கு வெற்றிலை மாலை சாற்றுவதும் உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். மீனராசி நேயர்கள் இன்று ஐந்தாம் இடத்தில் குருவும் சந்திரனும் சேர்ந்திருப்பது மீனராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. இன்று பல நாட்களாகவே இருந்து வந்த உங்கள் பிள்ளைகளினுடைய பிரச்சனைகள் தீரும். பணம் கொடுப்பது வாங்குவது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் மனக்குறைகள் இல்லை. மீனராசி அன்பர்களுக்கு இன்று ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். எட்டாம் இடத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் இது நாள் வரையில் உங்களினுடைய கணவன் மனைவி உறவில் இருந்து வந்த பகை மாறும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன்களை பார்த்தோம். இன்றைய நாளுக்கான கேள்வியை பார்க்கலாம்.
ஒரு சிலருக்கு வண்டி வாகனங்களில் எப்பொழுதும் தொந்தரவு வருவதற்கு கிரகங்கள் காரணமா? அதற்கு அவர்கள் செய்ய வேண்டியது என்ன?
ஜென்ரலா வந்து உங்க வண்டி வாகனங்கள் எப்பொழுதுமே ஏதாவது விபத்துக்குள்ளாகுது அப்படின்னு நம்ம சம்டைம்ஸ் வண்டி வாங்காம இருப்போம், இல்ல வண்டி நம்ம ஓட்டாம கூட இருப்போம். இந்த சனி கேதுவுக்கு உங்க ஜாதகத்துல எங்க இருக்குன்னு பார்த்தா அதற்கு தகுந்த பரிகாரங்களை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வண்டி வாகன விபத்துகள்ல இருந்து தவிர்க்கலாம். ஒரு சின்ன பரிகாரம் ஆஹ் எல்லாருமே செய்யக்கூடியது. வண்டி வாகனத்துல நம்ம எப்பொழுதும் ஒரு விபத்து இல்லாம இருக்கணும், இல்ல அடிக்கடி செலவு வராம இருக்கணும் அப்படின்னா சனிக்கிழமையில காலையில ஒன்பதுல இருந்து பத்தரை யமகண்டம், இந்த நேரத்துல விநாயகர் ஆலயத்துல போய் நீங்க தீபம் போட்டீங்கன்னா வண்டி வாகன விபத்துகள் இல்ல வண்டியினால் ஏற்படக்கூடிய சில தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கலாம். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.